NARUMALAR தீபம் வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள் விரைவில் அறிவிப்பு வெளியாக உள்ளது என்பது போன்ற செய்திகள் அவ்வப்போது வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்திகளினுடைய சாராம்சம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், விரைவிலேயே ஜூன் அல்லது ஜூலை மாதத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள், அந்த பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாக உள்ளது என்பதையே காட்டுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டம் தொடங்கி கடைசியாக நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டங்களிலேயும் இது மாதிரியான முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான இந்த காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெறு வெளியாவதற்கு ஒரு இரண்டு வாரம் அல்லது ஒரு மாதத்திற்கு முன்பாக வழக்கமாக ஒவ்வொரு பள்ளிகளிலும் ஜூன் மாதம் காலக்கண்ண காலகட்டத்தில் எவ்வளவு ஆசிரியர்கள் பணி நிறைவு பெற்றிருக்கிறார்கள், எவ்வளவு ஆசிரிய பணியிடங்கள் காலி பணியிடங்களாக வந்து கருதப்பட்டிருக்கிறது, எத்தனை நடுநிலை பள்ளிகள் உயர்நிலை பள்ளிகளாக வந்து தகுதி பெறுகிறது என்பது போன்ற அறிவிப்புகளை டிஆர்பி முதன்மை கல்வி அலுவலர் வாயிலாக ஒவ்வொரு பள்ளிக்கும் சர்க்குலராக அறிவிப்பாக அனுப்பி வைக்கும், சுற்றறிக்கையாக அனுப்பி வைக்கும். அந்த சுற்றறிக்கைக்கு தலைமை ஆசிரியர்கள் பதிலளிப்பார்கள். இது எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி பிறகு இத்தனை காலி பணியிடங்கள் இருக்கிறது என்பதை தொகுத்து முறையாக அவர்கள் அறிவிப்பாக அதனை வந்து வெளியீடு செய்வார்கள். அதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் கடந்த இரண்டு நாட்களாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அந்த தேர்வு விரைவிலே வந்து அறிவிப்பு வெளியாகிறது என்பது உள்ளிட்ட பல செய்திகள் வந்து செய்தித்தாள்களில் வந்த வண்ணம் இருக்கிறது. எனவே இதுநாள் வரைக்கும் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற மிக எளிதான ஒரு வினாத்தாளில் பலரும் பல வகையிலே வந்து பாதிக்கப்பட்டு மிக கடுமையாக படித்து ரொம்ப ஆழமாக பொருள் பொதிந்த ஆழத்தோடு படித்து, ஆனால் சில நூல் இலைகளில் வந்து வெற்றிகளை தவறவிட்ட முதுகலை தமிழாசிரியர்கள் இன்னமும் படித்து கொண்டிருப்பீர்கள். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மிக தீவிரமாக நீங்கள் வந்து வாசிக்க ஆரம்பித்து விடுங்கள். அதே போல் நிறைய தேர்வுகளுக்கு நீங்கள் தயாராகுங்கள். தேர்வுகள் தான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அந்த வெற்றிக்கான ஒரு மிக சிறந்த அனுபவமாக இருக்கும் என்பதை முதல்ல வந்து உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த வகையில் படித்து கொண்டிருந்தாலும் இனி வரக்கூடிய இந்த மாதம், இந்த மாதம் என்று சொன்னால் இன்றைக்கே பதினொன்று ஆகிவிட்டது. இந்த மாதம் தொடங்கி அடுத்த மாதம் ஜூன் மாதம், இந்த இரண்டு மாத கட்டத்தை வந்து மிக முக்கிய ஒரு காலகட்டமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் தயாராகுங்கள். இந்த அறிகுறிகள் ஒவ்வொரு டிஆர்பி தேர்வு அறிவிப்பு வெளியாவதற்கு முன்னால் ஒவ்வொரு வருடமும் வெளியாகக்கூடிய ஒரு சம்பிரதாயம் சம்பிரதாயம்தான். எனவே இந்த சம்பிரதாயம் இது அறிவிப்புக்கான ஒரு முன் அறிகுறி என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு இதனால் வரைக்கும் நீங்கள் எப்படி படித்து கொண்டிருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மிக தீவிரமாக சரியான அட்டவணையோடு சரியான வந்து இந்தந்த பாடங்களை படிக்கலாம், இந்தந்த பாடங்களில் நாம் வந்து நன்றாக வந்து ஒரு புலமையோடு இருக்கலாம் என்று திட்டமிட்டு தமிழ் இலக்கியங்களில் மாறாத பகுதிகள் எது எது, எந்தெந்த பாடப்பகுதியெல்லாம் மாறும் என்பதை நீங்கள் கணித்து அல்லது அது சார்ந்த ஆசிரியர்களோடு தொடர்பு கொண்டு இதுவரைக்கும் இந்த பாடத்திட்டம் இருக்கிறது, தற்பொழுது புதிய பாடத்திட்டம் வருகிறது என்று பல்வேறு வகையான செய்திகள் வருகிறது. அப்படி வரக்கூடிய பாடத்திட்டம் எதை ஒரு முன்னிட்டதாக இருக்கும், ஏற்கனவே இருக்கக்கூடிய யூஜிடிஆர்பியில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்திருந்தார்கள், தற்பொழுது இப்பொழுது கல்லூரி பேராசிரியர்களுக்கான அந்த பாடத்திட்டம் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. கல்லூரி பாடத்திட்டத்திற்கும் யூஜி பாடத்திட்டத்திற்கும் ஒரு நடுநிலையான ஒரு பாடத்திட்டமாக இந்த முதுகலை ஆசிரியர்களுக்கான பாடத்திட்டம் தயாராகி வருகிறது என்பது உள்ளிட்ட பல செய்திகளையும் நாம் அவ்வப்போது கேள்விப்பட்டு வருகிறோம். எனவே அந்த பாடங்கள் என்னவாக இருக்கும் என்பதை நீங்கள் யூகம் செய்து ஏற்கனவே இருந்த பாடத்திட்டத்தில் எந்தெந்த பாடப்பகுதிகள் மாறாது என்பதை நீங்கள் கருத்திலே கொண்டு நீங்கள் இந்த தேர்வுக்கு தயாராகுங்கள். தமிழ் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். எவ்வளவுதான் பாடத்திட்டங்கள் மாற்றினாலும் நமதுடைய நம்மளுடைய பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு இந்த பகுதிகளில் மாற்றம் வருமா என்று சொன்னால் மாறாது. ஏனென்று சொன்னால் அது யூஜிடிஆர்பியிலும் இருக்கிறது, கல்லூரி பேராசிரியர்களுடைய டிஆர்பியிலும் இருக்கிறது. அதே போல் அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய இலக்கணங்கள், ஐந்து இலக்கணங்கள் மாறுமா என்று சொன்னால் அது மாறாது. அது தமிழ் இலக்கணத்தினுடைய இலக்கியத்தினுடைய ஒட்டுமொத்த உயிர் அப்படின்னு சொல்லலாம் அந்த இலக்கணத்தை. அதனால் அதுவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சரி, பக்தி இலக்கியங்கள் மாறுமா? சைவ வைணவ இலக்கியங்களை வந்து விட்டு விடுவார்களா அல்லது இஸ்லாமிய கிறித்துவ இலக்கியங்களை சமண இலக்கியங்களை விட்டு விடுவார்களா என்று சொன்னால் அதுவும் வந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. காப்பிய இலக்கியங்களை விட்டு விடுவார்களா? ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் அதை விட்டு விடுவார்களா என்று சொன்னால் அதற்கும் போதுமான வாய்ப்புகள் வந்து இல்லை. அதே போல் சிற்றிலக்கியங்கள் வந்து விடுபட்டு போகுமா என்று சொன்னால் அதற்கும் வாய்ப்பில்லை. அப்போ எதுதான் சார் வந்து புதிதாக வரலாம், எந்த இலக்கியம் ஏற்கனவே இருக்கிற பாடத்திட்டத்திலிருந்து எந்த பகுதி நீக்கப்படலாம் என்று சொன்னால், நீக்கப்படலாம் என்று கேட்பதை விட இன்னும் என்னென்ன பகுதிகள் சேர்க்கப்படலாம் என்று நாம் யோசித்தோம் என்று சொன்னால் இன்னும் சில பதில்கள் நமக்கு கிடைக்கும். எனவே என்னென்ன பாடங்கள் சேர்க்கப்படலாம் என்பதை கொஞ்சம் யூகம் செய்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய கல்லூரி பேராசிரியர்களுக்கு இக்கால இலக்கியங்கள் என்கிற ஒரு பெரிய பகுதி சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதே போல முதுகலை தமிழாசிரியர்களுக்கும் என்ன சேர்க்கப்படலாம் என்று சொன்னால் இக்கால இலக்கியங்கள் குறித்த நூலாசிரியர்கள் நிறைய சேர்க்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல கல்லூரி பேராசிரியர்களுக்கு நாணயவியல், கல்வெட்டியல், இசை போன்ற புதிய துறைகள், கணிப்பொறி போன்ற புதிய துறைகள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி முதுகலை தமிழாசிரியர்களுக்கும் கணிப்பொறி ஒரு அறிமுகம் என்று சொல்லக்கூடிய பாடத்திட்டமும், அதே போல் நாட்டுப்புறவியல், இதழியல், இப்படி விடுபட்டிருக்கக்கூடிய இந்த பாடத்திட்டங்கள் சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. எனவே ஏற்கனவே இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை மிக தரவாக படித்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அறிவிப்பு வந்த பிறகு நாம் இப்பொழுது என்னென்ன புதிய புதிய அறிவிப்புகள் வந்திருக்கிறதோ அந்த பாடத்திட்டத்திற்கு தகுந்த போல அந்த மூன்று மாத காலகட்டத்தை நீங்கள் சரியாக திட்டமிட்டு அதை வந்து படித்து கொள்ளலாம். இப்பொழுது நான் குறிப்பிட்ட சங்க இலக்கியம், எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு என்று சொல்லக்கூடிய நூல்கள், அதே போல் காப்பிய இலக்கியங்கள், பல்லவர் காலத்தில் இருக்கக்கூடிய சைவ வைணவ இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், ஐந்து இலக்கணங்கள், குறிப்பாக வந்து இக்கால இலக்கியங்கள், இந்த மாதிரியான ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பதினைந்து இலக்கிய வரலாறுகளை ஓரளவிற்கு நீங்கள் வந்து தரமாக தயாரித்து கொண்டு சில மூல நூல்கள் சில மூல நூல்களையும் நீங்கள் தயாரித்து கொண்டே வந்தீர்கள் என்று சொன்னால் வரக்கூடிய இந்த இரண்டு மாத காலத்திற்கு பிறகு வரக்கூடிய இந்த அறிவிப்புக்கு நீங்கள் நூறு சதவீதம் சரியாக தயாராகி விடுவீர்கள். எவ்வளவு புதிய பாடத்திட்டங்கள் வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அந்த புதிதாக வரக்கூடிய பாடத்திட்டங்களை அந்த இரண்டு மாத காலத்திற்குள்ளாக நம்மால் நிச்சயமாக தயார் செய்துவிட முடியும். ஆனால் அதற்கு முன்பாக ஏற்கனவே இருக்கிற பாடத்திட்டத்திலே நீங்கள் நல்ல புலமையோடு எந்த வகையில் கேள்வி கேட்டாலும் அதற்கு விடையளிப்பது போல ஒரு ஒரு நல்ல புலமையோடு தயாராகுங்கள் என்பதை இந்த வீடியோவின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே நேற்றைய முந்தைய இந்த இரண்டு செய்தித்தாள்களில் வந்த செய்திகளை ஒரு முன்னோட்டமாக, ஒரு அசிரீரியாக நினைத்து கொண்டு நீங்கள் தயாராகுங்கள். முன்பை விட உற்சாகமாக தயாராகுங்கள், உத்வேகத்தோடு தயாராகுங்கள். வேறு எந்த உங்களுக்கு சந்தேகமாக இருந்தாலும் நறுமலர் தீபம் அந்த குறுந்தகவல் வழியாக நீங்கள் கேளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.